Bajaj ஆட்டோவின் சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வரிசையில் புதிதாக 35 சீரியஸ் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மூன்று விதமான வேரியண்ட்டுகள் பெறுகின்ற இந்த சேத்தக் ஸ்கூட்டரானது தொடர்ந்து ஸ்டைலிங் மாற்றங்கள் எதுவும் பெரிதாக இல்லை என்றாலும் கூடுதலாக இந்த மாடலுடைய இருக்கை நீளம் மற்றும் பூட் ஸ்பேஸ் ஆனது அதிகரிக்கப்பட்டுள்ளதால் மிக சிறப்பான ஒரு மாற்றமாக கருதப்படுகின்றது. அதைவிட முக்கியமாக ரேஞ்ச் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பேட்டரி கெப்பாசிட்டி திறன் போன்றவையெல்லாம் அதிகரிக்கப்பட்டிருந்தாலும் கூட விலையில் பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. பவர் மற்றும் டார்க் தொடர்பான விவரங்களிலும் எந்த மாற்றங்களும் இருக்காது. அதே போல வேகத்திலும் எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து முழுமையாக சேத்தக் 35 சீரியஸ் பற்றி அறிந்து கொள்ளலாம் ஆட்டோமொபைல் தமிழனில். சேத்தக் 3501, 3502, 3503 அப்படிங்கிற மூன்று வேரியன்ட் கொண்டு வந்திருக்காங்க. மூன்று வேரியன்ட்டுடைய அடிப்படையான டிசைன் அமைப்பு பார்த்தீங்கன்னா வழக்கமான அந்த ரெட்ரோ டிசைனை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கின்றது. இதில் 3501 மாடல் தான் டாப் வேரியன்ட். இதுலையும் பார்த்தீங்கன்னா மற்ற அனைத்து வேரியன்ட்டிலுமே பொதுவாக புதிய 3.5 kWh lithium ion பேட்டரியானது பயன்படுத்தப்படுது. இந்த பேட்டரி அதிகபட்சமாக தற்பொழுது 153 கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்கும் அப்படின்னு IDC சான்றிதழ் பெற்றிருக்காங்க. இது உண்மையான நிகழ்நேரத்தில் நமக்கு 125 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு பஜாஜ் சொல்றாங்க. அநேகமாக இது உண்மையான ரேஞ்ச் நிகழ்நேரத்தில் 110 முதல் 120 கிலோமீட்டர் வரைக்கும் டெய்லி யூசேஜில் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 3501 மாடல்லையும் 4 கிலோவாட் பவர் வெளிப்படுத்துகின்ற எலக்ட்ரிக் மோட்டார் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதிகபட்ச வேகம் தொடர்ந்து 73 கிலோமீட்டர் தான். குறைந்த 3503 மாடலில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வேகம் 73 கிலோமீட்டர் வந்து டெக் பேக் பெறும்போது கிடைக்கும். இல்லைன்னா சாதாரணமாக 63 கிலோமீட்டர் தான் கிடைக்கும். இந்த மாடலுடைய ரெண்டு டயர்லையுமே ட்ரம் பிரேக் ஆப்ஷன் தான் இருக்கும். மேலும் இது குறைந்த விலை வேரியன்ட் அப்படிங்கிறதுனால இதனுடைய விலை தற்பொழுது அறிவிக்கப்படல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3502 மாடல்லையும் வந்து TFT cluster கொடுத்துருக்காங்க. 3501 மாடல்லையும் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. 3503 மாடலில் வந்து LCD cluster தான் கொடுக்க போறாங்க. இதுல டாப் 3501 மாடலில் வந்து டச் ஸ்கிரீன் கொடுக்க போறாங்க. அடுத்ததாக டிஸ்க் பிரேக் உடன் கூடிய ட்ரம் பிரேக் ஆப்ஷன் கொடுக்க போறாங்க. கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் 3501லயும் 3502லயும் கிடைக்கும். இந்த ரெண்டு மாடல்லே பார்த்தீங்கன்னா 3501ல மட்டும்தான் கீ ஃபாப் வசதியை கொடுக்குறாங்க. இது வந்து ரிமோட் கீ போன்ற அம்சத்தை கிடைக்கும். மற்ற ரெண்டு வேரியண்ட்டிலுமே மெக்கானிக்கல் கீ தான் இருக்க போகுது. மிக முக்கியமாக முந்தைய சீரீஸை விட தற்பொழுது வந்துள்ள புதிய சேட்டக் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பூட் ஸ்பேஸ் வந்து 35 லிட்டராக அதிகரிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் சீட்டோட நீளத்தை 80 மில்லிமீட்டர் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. இதனால வந்து நமக்கு தாராளமாக ரெண்டு பேர் அமர்ந்து செல்லலாம். அதே நேரத்தில் வந்து 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பொருட்களை வந்து பின்புறத்தில் பூட் ஸ்பேஸில் வைக்கலாம். எதனால இது சாத்தியமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கை வந்து ஃப்ளோர் போர்டு கீழே கொண்டு வந்துட்டாங்க. மோட்டார் மற்றும் எலக்ட்ரிக் ஒயரிங் உள்ளிட்ட சார்ந்த அம்சங்கள்ல வந்து பக்கவாட்டில் கொடுத்திருக்க அந்த பேனலுக்குள்ள கொண்டு வந்ததுனால இந்த இன்ஜினியரிங் சாத்தியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேட்டரியை ஃப்ளோர் போர்டுக்கு அடியில் கொடுத்திருந்தா கூட இதில் கொடுத்திருக்க டியூப்லர் சேசிஸ் அமைப்பு வந்து சிறப்பான பாதுகாப்பை வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டருடைய 35 லிட்டர் பூட் ஸ்பேஸ்ங்கிறது Ather Rizta, TVS iQube, Vida V2 மற்றும் ஓலா S1 range மற்றும் ஆம்பியர் நெக்ஸஸ் உள்ளிட்ட மாடல்களுக்கு கடும் சவாலை ஏற்படுத்தும். தற்பொழுது வந்து ரெண்டு வேரியண்ட்டோட விலை தான் அறிவிச்சிருக்காங்க. சேத்தக் 3501 அப்படிங்கிற டாப் வேரியண்ட்டோட விலை வந்து 1,32,000 எக்ஸோரூம் பிரைஸ் தமிழ்நாடுடைய இது நிர்ணயிச்சிருக்காங்க. இதனுடைய ஆன் ரோடு பிரைஸ் 1,42,000 இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேத்தக் 3502, இது ரெண்டாவது வேரியன்ட். இதனுடைய விலை வந்து 1,20,000 இருக்கு. தமிழ்நாடுடைய ஆன் ரோடு பிரைஸ் வந்து 1,31,000 அமைந்திருக்கின்றது. 3503 மாடலுடைய விலை தற்பொழுது அறிவிக்கப்படல. அநேகமாக இது வந்து 1 லட்சம் ரூபாயில தொடங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் இதனுடைய விலை சற்று தாமதமாக அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. புதிய சேத்தக்கானது மிக சிறப்பான வசதிகள் மற்றும் பூட் ஸ்பேஸ் உள்ளிட்டோடுடன் கூடுதலான பல்வேறு டீலர்களுக்கும் கிடைக்க துவங்கும் அப்படிங்கிறதுனால கடும் சவாலை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் ஓலா, டிவிஎஸ் போன்ற இரண்டு நிறுவனங்களுக்கும் கடுமையான சவாலை பஜாஜ் ஏற்படுத்துகின்றது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.